எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் வினாவிடை பகுதியில் வந்து பிறமொழி சொற்களில் வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம பிறமொழி சொற்களை இப்போ பார்க்கலாம். பிறமொழி சொல், அதில் தமிழ் சொல் நம்ம பார்க்குறோம். அனுமதி இசைவு, அபிஷேகம் நீராட்டு, அபிப்பிராயம் கருத்து, அபிமானம் பற்று, அசல் முதல், அந்நியர் அயலார், அதிகாரி அலுவலர், அர்த்தம் பொருள். அடுத்து அபாண்டம் வீண் பழிக்கூற்று, அற்புதம் அழகு, ஆனந்தம் உவகை இல்லைன்னா மகிழ்ச்சி, ஆலயம் கோயில், ஆஸ்தி கோயில். அடுத்து ஆயுசு வாழ்நாள், ஆராதனை வழிபாடு. அடுத்து அங்கத்தினர் உறுப்பினர், அதிர்ஷ்டம் நற்பேறு. அடுத்து அதிர்ஷ்டம் இன்னொன்று வந்து நல்ஊழ். அடுத்து அபூர்வம் புதுமை, அதிபர் தலைவர், அபிஷேகம் முழுக்கு. அடுத்து அபிஷேகம் நன்னீராட்டு, இன்னொரு பொருள் நன்னீராட்டு. அலமாரி அடுக்கம், அலமாரி நெடும்பேழை, அட்டவணை குறிப்பு பட்டியல், அகங்காரம் செருக்கு, அலங்காரம் ஒப்பனை, ஆபத்து இடர், ஆகாசம் ஆகாயம், ஆரம்பம் தொடக்கம். அடுத்து ஆதவன் ஞாயிறு, ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆச்சரியம் வியப்பு, லாக்கான துறை. எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு இது ரிவிஷனோட வசதியாக இருக்கும் அப்படிங்கிறனால ஃபுல் ரிவிஷன் வந்து பிறமொழி சொற்கள்லேருந்து நீக்கிற நீக்கி தமிழ் மொழி மாத்திர பார்த்துட்ருக்கோம். எடுத்து இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், லாபம் வருவாய், லாக்கா துறை, இஷ்டம் விருப்பம். அடுத்து இன்னொன்று இஷ்டம்னா ஆர்வம் இல்லைன்னா அவா. அடுத்து உயில் இறுதிமுறி, உயில் அப்படின்னா இறுதிமுறி, உபயோகம் பயன், ஈசன் இறைவன், உபயம் திருப்பணியாளர். அடுத்து உபயம் கொடை, உபயம் திருப்பணியாளர் இல்லைன்னா உபயம் கொடை தமிழ் மொழி. அடுத்து உத்தியோகம் பணி, உத்தரவு ஆணை, உற்பத்தி ஆக்கம். அடுத்து உற்பத்தினா படைப்பு, இன்னொரு தமிழ் அர்த்தம் வந்து படைப்பு. இன்னொன்று உற்பத்தி அப்படின்னா விளைச்சல். அடுத்து உபசரித்தல் விருந்தோம்பல், உத்தியோகஸ்தர் அலுவலர், உச்சரித்தான் ஒலித்தான், உஷார் அப்படின்னா எச்சரிக்கை, ஐதீகம் உலக வழக்கு, யதார்த்தம்னா இயல்பு, கற்பம்னா கரு, கர்மம் கடமை, கச்சேரினா அரங்கம், கற்க நேத்திரினா வாழ்நெடுங்கண்ணி.
கஜானா கருவூலம், கர்வம் செருக்கு, காகிதம் தாள், கிராம்பு லவங்கம், கில்லாடி கொடியோன், கிரீடம் மணிமூடி, கிராமம் சிற்றூர், குபேரன் பெருஞ்செல்வன். அடுத்து குபேரன் பெருஞ்செல்வன், குமாரன் மகன், கும்பாபிஷேகம் குடமுழுக்கு, குஷி மகிழ்ச்சி, குமாஸ்தா எழுத்தர், கோஷம் முழக்கம், சபதம் சூளுரை, சந்தோஷம் மகிழ்ச்சி, சக்தி ஆற்றல், சக்தி திறன், சம்பந்தம் தொடர்பு, சம்பந்தம் தொடர்பு, சர்வம் எல்லாம், சர்வம் எல்லாம். அடுத்து சர்வம் அனைத்து, சாதாரணம் இயல்பு, சாவி திறவுகோல், சிநேகம் நட்பு, சுகம் நலம், சுயாட்சி தன்னாட்சி, சுவாரஸ்யம் சுவை. அடுத்து தபேதார் வாயிலோன், சன்னல் பல பலகனி. அடுத்து சமஸ்தானம் அரசு, சரி அப்படின்னா நேர், சந்தர்ப்பம் வாய்ப்பு, சந்தர்ப்பம் இன்னொரு தமிழ் மொழி சூழ்நிலை, சந்தர்ப்பம் வாய்ப்பு இல்லைன்னா சந்தர்ப்பம் சூழ்நிலை. அடுத்து சப்தம் ஒலி, சாத சாதா கட்டணம் இயல்பு கட்டணம், சாதம் சோறு, சிதம்பரம் திருச்சிற்றம்பலம், சுகம் நலம், சுத்தம் தூய்மை. அடுத்து சுயநலம் தன்னலம், சுவாரஸ்யம் சுவை, சொர்ணபுரீஸ்வரர் செம்பொன் பள்ளியார் பள்ளியார். அடுத்து ஜாக்கிரதை எச்சரிக்கை, ஜமக்காலம் விரிப்பு, வீரம் மரம், வித்தியாசம் வேறுபாடு, விரதம் நோன்பு. அடுத்து விரதம் பட்னி, விருதாச்சலம் திருமுதுகுன்றம், விருதாச்சலம் பழமலை, விசாலாட்சி நீல் நெடுங்கண்ணி, வக்கீல் வழக்கறிஞர், லைசன்ஸ் உரிமம், ரௌத்ர துர்க்கை எரிசன கொ எரிசன கொல் கொல் கொற்றவை எரிசன கொற்றவை. அடுத்து ரம்யம் வனப்பு, ரவுடி போக்கிரி, இரத்தம் குருதி, யதார்த்தம் இயற்கை, மேஸ்திரி தலைமை தொழிலாளன், முக்கியம் முதன்மை, மீனாட்சி அங்கையர்கண்ணி, மார்க்கம் வழி, மாலுமி நா நாவாயோட்டி நாவாயோட்டி. அடுத்து மரியாதை மதிப்பு, மத்தியம் நடுமை, பொக்கிஷம் பொருள், பொக்கிசம் இன்னொரு தமிழ் சொல் செல்வம். பேட்டை புறநகர். பூஜை அப்படின்னா வழிபாடு. புஷ்பம் மலர். பிரச்சனை சிக்கல். பால்கனி முகப்பு மாடம். பராமரிப்பு ஓம்பல். பஞ்சாயத்து ஐம்பேராயம். பணி நிரந்தரம் பணி நிலைப்பு. பக்தி பற்று. பலே நன்று. நிபுணர் வல்லுனர். டபேதார் வாயுலோன். தர்மம் அறம். தகவல் செய்தி. தினசரி நாள்தோறும். தர்ணா ஆர்ப்பாட்டம். தர்மவர் தர்ம சம்வர்த்தனி அறம் வளர்த்தால். தினம் நாள். திருப்தி நிறைவு. தீபம் விளக்கு. தேசம் நாடு. தைரியம் துணிவு. நிரந்தரமாக நிலையாக. பத்திரிகை இதழ். பஜார் கடைத்தெரு. பதார்த்தம் பண்டம். பஞ்சநீஸ்வரர் ஐராப்பர் அயராப்பர். அடுத்து பதில் விடை. பாக்கி நிலுவை. பிரதானம் முதன்மை. புத்தகம் நூல். புரோனோட்டு ஒப்புச்சீட்டு. புரோனோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு. அடுத்து பெற்றம் ஆ இல்லைன்னா பசு. பைசா அப்படிங்கிறது காசு. மக்கர் இடைஞ்சல். மர்மம் வந்து புதிர். மதுரவசனி தேன்மொழி பாவை. மாமூல் பழையபடி. மிட்டாய் அப்படின்னா தீங்கட்டி. முகாம் அப்படிங்கிறது பாசறை. முக்கியஸ்தர் முதன்மையானவர். மைதானம் திறந்தவெளி தேடல். மைதானம் திறந்தவெளி தேடல். யோகம் வாய்ப்பு. ரசீது பற்றுச்சீட்டு. ரசம் சாறு. ருசி சுவை. லாபம் ஆதாயம். முகாம் பாசறை. முக்கியஸ்தர் முதன்மையானவர். மைதானம் திறந்தவெளி தேடல். யோகம் வாய்ப்பு. ரசீதுனா பற்றுச்சீட்டு. ரசம் சாறு. ருசினா சுவை. லாபம் அப்படிங்கிறது ஆதாயம். வருஷம்னா ஆண்டு. வார்த்தை அப்படின்னா சொல். விருதகிரீஸ்வரர் பழமலைநாதர். விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். விஷயம் செய்தி. இன்னொரு விஷயம்னா இன்னொரு தமிழ் சொல் பொருள். விக்கிரகங்கள் சிலைகள். வேதாரண்யம் திருமறைக்காடு. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது திருவரங்கம். துரதிர்ஷ்டம் கேட்டுள். துரதிர்ஷ்டம் அப்படின்னா கேட்டுள். தேஜஸ் அப்படிங்கிறது தெளிவு. தேஜஸ் இன்னொரு தமிழ் மொழி வந்து பொலிவு. தேஜஸ்னால் தெளிவு இல்லைன்னா பொலிவு. அடுத்து நஷ்டம் இழப்பு. நிபுணர்னு வல்லுனர்.
பலே நன்று, பக்தி பற்று, பணி நிரந்தரம் பணி நிலைப்பு, பஞ்சாயத்து ஐம்பேராயம். அடுத்து பராமரிப்பு ஓம்பல், பால்கனி, முகப்பு மாடம். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே பயன். குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஜூன் ஒன்பதாந்தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது. நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ரீசன் விடறதுக்கு வாய்ப்பாக இதை வந்து இந்த பிறமொழி சொல்லேருந்து தமிழ் மொழி சொல் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக போட்டிருக்கேன். இன்னும் மேற்கொண்டு என்ன தமிழில் வந்து எந்த பார்ட் வந்து உங்களுக்கு வீடியோ போஸ்டிங் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நான் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு போ அது வினாக்களாக நான் வந்து இப்போ உங்களுக்கு தொகுத்து போட்டு விட்றேன். நம்ம சேனலை பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லோரும் பயனடைய வேண்டுகிறேன். நன்றி.